ஸோ வணக்கம் மக்களே, இது ராம்குமார். ஸோ வனரசிகன் தொடரில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, agasthiyarkoodam trekking எப்படி ஆன்லைனில் புக் பண்ணுறதுன்ற டெமோ பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்துட்டிங்கன்னா யூடியூப்பில் நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருப்பேன் இந்த லிங்க்கு. இந்த லிங்க்கு பார்த்துட்டிங்கன்னா ஒன்லி நம்ம ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணுற அன்னைக்கு தான் காலையில் லிங்க் வந்து ஆக்டிவேட் ஆகும். இந்த www.serviceonline.government.in/trekkingன்றது. இப்போ இந்த லிங்க்கை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி தான் நம்ம அந்த வெப்சைட்டுக்கு போக போகிறோம். ஸோ இன்றைக்கி ட்ரெக்கிங் பார்த்துட்டிங்கன்னா 11 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த லிங்க்கை ப்ரெஸ் பண்ணி அந்த வெப்பேஜில் போய் நம்ம யூசர் நேம் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணி ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அதை தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். இப்போ அந்த லிங்கை ப்ரெஸ் பண்ணிவிட்டேன். இப்போ பார்த்துட்டிங்கன்னா இது எங்கே போகுதுன்னா, online reservation for agasthiyarkoodam 2023. இது கேரளா ஃபாரஸ்ட் அண்ட் வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட்டோட வெப்பேஜ். இந்த பேஜில் பார்த்துட்டிங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். ஜென்ரல் டீட்டெயில்ஸ், அதாவது யார் யார் போகலாம், இதில் நான் சொன்ன மாதிரி 14 வயதுக்கு கீழே உள்ளவங்க போகக்கூடாது, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் இருக்கும். அது போக இன்னொன்று முக்கியமானது என்னென்னா, இந்த முறை வந்து நம்ம 5 பேர் தான் ஒரு டிக்கெட்டில் புக் பண்ண முடியும். அதை வந்து மறந்துட வேணாம். ஸோ இந்த வெப்பேஜில் பார்த்துட்டிங்கன்னா அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க என்னென்னு, அப்ளை ஃபார் சர்வீசஸ் எப்படி நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணி அப்ளை பண்ணுறது. ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணணும், அதுக்கப்புறம் அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒன்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுட்டா அப்ளை சர்வீசஸ்ன்ற ஆப்ஷனில் போய் யூசர் நேம் பாஸ்வேர்டை வந்து நம்ம க்ரியேட் பண்ணதை கொடுத்து சப்மிட் பண்ணோம்னா அப்ளை ஃபார் சர்வீசஸ்ன்னு அடுத்தது வரும். அதில் போய் agasthiyarkoodam select பண்ணணும். வியூ சர்வீசஸில் செலக்ட் பண்ணி அப்ளை கொடுக்கணும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இப்போ பண்ண போகிறது என்னென்னா ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன், அங்கே போய் உங்களோட ஃபுல் நேம், ஸோ நேமு கொடுங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு இமெயில் ஐடி, நான் இது ரஃப்பாக கொடுக்குறேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக. ஸோ ஒரு இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் நம்பர், அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு. நீங்கள் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்டை க்ரியேட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஸ்டேட்டை செலக்ட் பண்ணணும். ஸோ தமிழ்நாடு நான் செலக்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அவங்க கொடுத்துருக்கிற அந்த நம்பர் அதை அப்படியே நம்ம காப்பி பண்ணி போட்டுட்டு சப்மிட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்க இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பருக்கு வந்து அந்த பாஸ்வேர்டு வரும்.
ஸோ அந்த ரெண்டு ஓடிபியுமே நம்ம இப்போ போட்டாச்சு. போட்டு வேலிடேட் கொடுக்கணும். So now you have successfully registered and this following link and you can log in the application using your email ID and password வந்திருக்கு. இப்போ நம்ம அந்த பேஜ்லேருந்து வெளியில் வந்துட்டு அடுத்து நம்ம இப்போ செய்ய வேண்டியது என்னென்னா அப்ளை ஃபார் சர்வீசஸ். ஸோ இதில் போனோன்னா நம்ம க்ரியேட் பண்ண யூசர் நம்பர் பாஸ்வேர்டு ஆல்ரெடி நான் ஆட்டோ சேவ் கொடுத்ததுனால அது சேவ் ஆகிருக்கு. நம்ம டைரெக்டாக போய் கேப்சாவை என்ட்ரு பண்ணிவிட்டு லாகின் பண்ணலாம். ஸோ இப்போ அதில் பார்த்துட்டிங்கன்னா சில டீட்டெயில்ஸ் இருக்குது, ப்ரொசீஜர்ஸ். இதில் வந்து லெஃப்ட் சைடில் பார்த்துட்டிங்கன்னா இருக்கும் manage profile and apply for services. அதில் அப்ளை ஃபார் சர்வீசஸை செலக்ட் பண்ணுங்கள். வியூ ஆல் அவைலபிள் சர்வீசஸ் அதை செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் இப்போதைக்கு ஹைலைட்டாக இருக்கிறது ஒன்று தான், online reservation for Agasthyarkoodam trekking. So டைரெக்டாக நம்ம அதவே செலக்ட் பண்ணிடலாம். ஸோ செலக்ட் பண்ண உடனே அது இன்னொரு பேஜுக்கு போகும். அங்கே நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் என்ட்ரு பண்ண வேண்டி வரும். இதில் வந்து ஃபஸ்ட்டு கேட்டிருக்கிறது வந்து டேட் ஆஃப் ட்ரெக்கிங். அதில் வந்து டேட் ஆஃப் ட்ரெக்கிங் வந்து ஜனவரி 15 டு பிப்ரவரி 16 ஏதாவது ஒரு டேட்டு, நீங்கள் என்றைக்கு போகிறீங்களோ அந்த டேட்டை செலக்ட் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஸோ நான் வந்து இப்போ 20ஆம் தேதி செலக்ட் பண்ணுறேன், ஜனவரி 2020. செலக்ட் பண்ணிவிட்டு ட்ரெக்கிங் குரூப்போட மெம்பர்ஸ் 5 பேர் வரையும் சொன்னேன். அதில் 5 பேர்த்தில் உங்களோட பேரை ஃபஸ்ட்டு என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஜெண்டர் மேல் ஆர் ஃபீமேல், அதுக்கப்புறம் ஏஜ், அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஐடி டைப் ஏதாவது ஒன்று, voter ID, PAN card ID இல்லை ஆதார் கார்டு ஏதாவது ஒன்று, உங்கள் ஃபோட்டோ உள்ள ஒரு ஐடி கார்டை வந்து செலக்ட் பண்ணிங்க. அதோட நம்பரை உள்ளே கொடுக்கணும். ஏதாவது ஒரு ரஃபாக ஒரு நம்பர் தரேன். அந்த நம்பரை கொடுத்துட்டு நீங்கள் ஆட் பண்ணணுன்னா அந்த ப்ளஸ் சிம்பலை கிளிக் பண்ணி 5 பேர் வரை ஆட் பண்ணிக்கலாம் ஒரே டிக்கெட்டில். அடுத்து கான்டாக்ட் நம்பர் ஏதாவது ஒரு நம்பர், அதுக்கப்புறம் கான்டாக்ட் அட்ரஸ், உங்களோட அட்ரஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏதாவது ரஃபாக இப்போ கொடுக்குறேன். ஸோ கொடுத்துட்டு இப்போ கீழே வந்தீங்கன்னா இன்னொரு கேப்சா இருக்கும். அந்த கேப்சாவை என்ட்ரு பண்ணிவிட்டு ஸோ அட்ரஸை ரஃபாக ஏதாவது ஃபில் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கேப்சாவை என்ட்ரு பண்ணுறோம்.
ஸோ நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸையும் ஃபில் பண்ணாத வர அது உள்ள அடுத்த பேஜுக்கு போகாது. இப்போ எல்லாம் முடிச்சாச்சு. அட்ரஸ், ஃபோன் நம்பர் அக்ரி பண்ணியாச்சு. சப்மிட் பண்ண உடனே அடுத்த பேஜ் வரும். இதில் வந்து சம்மரி ஆஃப் your details, இது வந்து 11 மணிக்கு நீங்கள் செய்ய வேண்டியது. இதில் வந்து உங்கள் சம்மரி ஆஃப் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் அந்த ஒரு ரஃபாக டிராஃப்ட் ரெஃபரன்ஸ் நம்பர் வரும். இதுக்கப்புறம் மேக் பேமெண்ட் கீழே காட்டுது. உடனே மேக் பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா அது வந்து உங்களை வந்து உங்கள் பேங்க் வெப்சைட்டுக்கு எடுத்துகிட்டு போகும். அங்கே போயிட்டு நீங்கள் வந்து உங்கள் பேங்க் யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து ஓடிபி வர்ற ஓடிபியை கொடுத்தீங்கன்னா அமௌண்ட் வந்து தானாக ரெடியூஸ் ஆகிட்டு உங்களுக்கு டிக்கெட் வந்து புக் ஆயிரும். அவ்வளோதான் மக்களே, இவ்வளோ தான் சிம்பிள். இதை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் புக் பண்ணும்போது ஃபஸ்ட் அட்டம்ப்ட் அந்த குறிப்பிட்ட டேட்டில் வந்து இல்லாமல் போச்சுன்னா நீங்கள் மறுபடியும் அதே வெப்சைட்டில் வந்து ஸ்டேட் ஆஃப் the டிக்கெட்னு இருக்கும். அதாவது எவ்வளோ டிக்கெட் வந்து மீதி இருக்குன்றது வந்து அதே பேஜ்லேயே, அதாவது நம்ம அந்த சர்வீசஸில் கிளிக் பண்ணோம், நம்மளோட ரெஜிஸ்டர் பண்ண பேஜ்லேயே மூணாவது ஆப்ஷனாக இருக்கும். அதில் போய் state of that number of tickets கொடுத்தீங்கன்னா அதில் வந்து எவ்வளோ டிக்கெட் இருக்குன்னு காட்டும். அதை வச்சுக்கிட்டு எந்த நாளில் வந்து அதிக டிக்கெட் மீதம் இருக்கோ அந்த நாளில் போய் மறுபடியும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் மக்களே. All the best, do well.